கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கவலையே பட தேவையில்லை. லாபத்தை தரப்போறார், தனத்தை தரப்போறார், வாழ்க்கையை தரப்போறார், எல்லாம் தரப்போறார். குருவை பேக்கெட்லேயே போட்டு சுற்றுற ஆட்கள் நீங்களாம். வீடு, மாடு, மனை, மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்பம், சுகம் அத்தனையும் தரப்போறார். உங்களால் முடிக்க முடியாது என்று ஒருத்தர் சொன்னாரே, நீ அப்படி சொல்லிடக்கூடாது, உன் முன்னாடி நான் செஞ்சுட்டு தான் விடுவேன் என்று செஞ்சுட்டு தான் விடுவாங்க. பிச்சுக்கிட்டு ஓடும் வேலை, வேலைனா வேலை, வேலையோ வேலை. சுப செலவுகள் வீட்டில் டும் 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 சத்தம் கேட்க போகுது. சந்தோஷமாக நடக்க போறீங்க.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணு மாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? குரு வக்ர நிவர்த்தி நான்காம் வீட்டிலே குரு பகவான் இருக்கிறார். இந்த நான்காம் வீடு நல்லா புரிஞ்சுக்கணும். நான்காம் வீடு என்பது என்ன அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் நான் ரொம்ப நாளாக சொல்லியிருக்கேன், கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கவலையே பட தேவையில்லை. ஏன் கவலைப்பட தேவையில்லை? எல்லாம் வல்ல எம்பெருமான் குரு பகவானே உங்களுக்கு அவரே பதினொன்றுக்கு அதிபதியாக இருக்கிறார், ரெண்டுக்கு அதிபதியாக இருக்கிறார். லாபத்தை தரப்போறார், தனத்தை தரப்போறார், வாழ்க்கையை தரப்போறார், எல்லாம் தரப்போறார். குருவை பேக்கெட்லேயே போட்டு சுற்றுற ஆட்கள் நீங்கள்லாம். குரு உங்களோட இப்படி உட்காந்து இப்படி உட்காந்து பேசுவார் இந்த மாதிரி. ஸோ குரு உலகத்தில் யாருக்கெல்லாம் குருவினுடைய அருள் இருக்கிறதோ அவர்கள் எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை. குரு உங்களுக்கு அவ்வளோ க்ளோஸ். அந்த குரு நான்காம் வீட்டிற்கு வருகிறார். நான்காம் வீடு என்பது வீடு, மாடு, மனை, மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்பம், சுகம் அத்தனையும் தரப்போறார். எழுதி வச்சுக்கோங்க கும்பராசிக்காரங்கெல்லாம், இந்த மார்ச், ஏப்ரல், மே பதினைந்துக்குள்ள ஒரு காணி நிலைமை, கொஞ்சம் நிலைமையிடம் நீங்கள் வாங்குவீங்க. லேண்டு வாங்குறதுல உங்கள் ஃபோக்கஸ் ஃபுல்லாக சீட்டு போடுறது, லேண்டு வாங்குறது, ஹவுசிங் லோன் பண்ணுறது, புது கார் வாங்குறது, ஏற்கனவே ஒரு கார் வச்சுருக்கேன்னா இன்னொரு கார் வாங்குறது, இது போன்ற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வரும். ஏன்னா நான்காம் வீடு என்பது என்ன? வீடு, மாடு, மனை, கார் அத்தனையும். இதில் உங்களுக்கு குரு பகவான் வரும் பொழுது புது கார் வாங்குறது, உங்கள் எண்ணங்கள் ஃபுல்லாக அதை நோக்கி போகும். புதுசாக கார் வாங்க போகிறேன், புதுசாக வீடு வாங்க, புதுசாக வீடு லேண்டு வாங்க போகிறேன் போன்ற விஷயங்கள் எல்லாம். நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் நான் சொன்னேன், உங்களால் முடிக்க முடியாது என்று ஒருத்தர் சொன்னாரே, நீ அப்படி சொல்லிடக்கூடாது, உன் முன்னாடி நான் செஞ்சுட்டு தான் விடுவேன் என்று செஞ்சுட்டு தான் விடுவாங்க. நீ என் ஈகோவை டச் பண்ணிட்ட, ஸோ என்னை பார்த்து நீ செய்ய முடியாதுன்னு நீ எப்படி சொல்லியிருக்கலாம், நீ சொன்னது தப்பு, ஏ தெரியாமல் சொல்லிட்டேன்டா, விட்றா, விடமாட்டேன்டா. ஸோ அப்போது இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்காரர்கள், உங்களுக்கு இந்த கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் நான்காம் வீட்டிலே வரக்கூடிய குரு, நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு, உங்களுக்கு நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் கரெக்டாக கன்னிராசி உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்க்கிறார். எட்டுனா அசையா சொத்துக்கள், எல்ஐசி போடுறது, பாண்டு போடுறது, பாலிசி போடுறது, அது போடுறது, இது போடுறது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துறாரு குரு.
எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கூட என் குடும்பத்துக்கு ஒரு கோடி ரூபா கிடைக்கும் சார், கவலையே இல்லை, நான் அதுக்கேற்ற செட்டிங்ஸ்லாம் பண்ணி வச்சிட்டேன். இன்சூரன்ஸ், அசையா சொத்து சார், நான் சீட்டு கட்டிகிட்டே வரேன் சார், இன்னிலேருந்து பத்து வருஷம் கழித்து என் குழந்தைக்கு கல்யாணத்தப்போ இத்தனை பவுன் நான் எடுப்பேன், அன்றைக்கி கோல்டு ரேட்டுக்கு இத்தனை பவுன் நான் சேர்த்துவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் இந்த தொடர்ந்து நான் வந்து நகை சேர்த்துக்கிட்டே இருக்க போகிறேன் போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. அடுத்து இந்த குரு பகவான் நான்காம் வீட்டில் இருக்க, இது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் சத்தியமாக சேவிங்ஸே பண்ணியிருக்க மாட்டீங்க. எழுதி வச்சுக்கோங்க, கும்பராசிக்காரங்களுக்கும் சேவிங்ஸுக்கும் சம்மந்தமே கிடையாது. உங்களுக்கு அப்படி ஒரு எண்ணமே வராது. இன்றைக்கி நாள் பொழப்பு ஓடுதா, அந்த பொழப்பை வச்சு சம்பாதிச்சு சாப்பிடுவீங்க, அவ்வளோதான். நீங்கள் ஃப்யூச்சர் விஷன்னே அப்படின்னா என்னன்னு கேட்பீங்க. ஃப்யூச்சர் நாளைக்கு நாள் விஷனே கிடையாது, இதில் எங்கேருந்து ஃப்யூச்சர் விஷன்? ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு நான்காம் வீட்டில் வரக்கூடிய குரு, ஒருவேளை நமக்கு இந்த வேலை இல்லைன்னா நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒரு வேளை நம்ம வேலை செய்ய முடியலன்னா நம்ம என்ன செய்ய போகிறோம், இன்றைக்கி தான் நீங்கள் யோசிக்கவே ஆரம்பிக்க போகிறீங்க. இனிமே தான் இந்த நான்கு மாதத்தில் உங்களுக்கான புது பிளாட்ஃபார்ம் க்ரியேட் பண்ண போகிறீங்க. சைட்லேயே மார்க்கெட்டிங் ஓட்டலாம், ஒரு கடை டெவலப் பண்ணலாம், சைட்லேயே நம்ம ஈவினிங் ஆனால் நம்ம ஒய்ஃப் தான் படிச்சிருக்காங்கல்ல, அவங்கள வச்சு டியூஷன் சென்டர் எடுக்க ஆரம்பிக்கலாம், நம்ம வீணை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கலாம், நம்ம அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அது போன்ற அது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் தருகிறார். நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அடுத்ததாக அவருடைய ஏழாம் பார்வையாக, குரு பகவானின் ஏழாம் பார்வை எதை பார்க்கிறார்? பத்தை பார்க்கிறார். தொழில் ஸ்தானம். பிச்சுக்கிட்டு ஓடும் வேலை, வேலைன்னா வேலை, வேலையோ வேலை. என்றைக்குமே எல்லா என்னோடய பதிவுகளை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்கும் தெரியும், நான் எல்லாருக்கும் சொல்லித்தர்ற பாயிண்ட்ஸ்லாம் ஒன்றே ஒன்று தான். ஒன்று வேலை மேலே இருக்கணும், இல்லைனாலும் வேலை மேலே தான் இருக்கணும். இது ஒரு பழமொழி, இது ஒரு பாலிசி. இந்த பாலிசி வேறு நான் கேட்கணுமா? ஃபஸ்ட்டு அதெல்லாம் ஒரு காலம். நம்ம செட்டில் ஆனதுக்கப்புறம் நம்ம நல்லா ஜாலியாக இருக்கும் போது ஒன்று வேலை மேலே இருக்கணும் அல்லது வேறு மேலே இருக்கணும் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ இல்லை, நம்ம விளையாட்டாக ஒரு பத்து கோடி சம்பாதிச்சதுக்கப்புறம் சொல்கிறேன். அது வரைக்கும் ஒன்று வேலை மேலே இருக்கணும், இல்லைனாலும் வேலை மேலே தான் இருக்கணும். வேலை செஞ்சுக்கிட்டே இருங்க. வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது ஒரு பைத்தியம், ஒரு பைத்தியம் மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த பைத்தியத்தை குரு உண்டாக்கி தருவார். இந்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க ராம்ஜி, இது கடுமையாக தடை செய்யப்பட்ட வார்த்தை, நீங்கள் எப்படி இந்த வார்த்தையை சொல்லலாம்? ஒர்க்கஹாலிக்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆல்கஹாலிக்னா என்ன? குடிப்பழக்கம் உடையவங்களை ஆல்கஹாலிக்னு சொல்லுவாங்க. ஒர்க்கஹாலிக்னு ஒருத்தர் இருக்கான், யார் தெரியுமா? இவனால் வேலை செய்யாமல் இருக்க முடியாது. நம்ம அப்பாலாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம அப்பா என்ன பண்ணுவாருன்னு யோசிங்களேன். உலகத்திலேயே எப்பயுமே அப்பாக்கள் தான் பசங்களை கெடுப்பாங்க. அப்பா குடிப்பழக்கம் பழகுவார், பையனும் அதை பார்த்து குடிப்பழக்கம் பழகுவான். அப்பா சிகரெட்டு பிடிப்பார், பையனும் அப்பா மாதிரி அப்பனுக்கு புள்ள தப்பாமல் பிறந்திருக்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்பாவை கெடுத்த தலைமுறை யார் தெரியுமா? நம்ம தான். சாட்சாத் நம்ம தான். நம்ம அப்பா நம்ம சின்ன வயசில் சண்டே ஆனால் சைக்கிள் எல்லாம் பிரிப்பார், டைனமோலாம் பிரித்து திரும்பி ரீஅசம்பிள் பண்ணுவார். வீட்டில் இருக்க ஃபேனெல்லாம் கழட்டி மாட்டுவார். பார்த்துருக்கீங்களா? அம்மாவை கேளுங்க, நீங்களே கூட பார்த்துருப்பீங்க. என்னப்பா பண்ணுறேன்னு கேட்டால், ஒன்றும் இல்லைடா, ஒரே கொசு வருது, அதான் மெஸ் அடிச்சிட்டு இருக்கேன். சும்மாவே இருக்க மாட்டார் அப்பா. ஆனால் அந்த அப்பாவை பிடிச்சி அமேசான் பிரைமு போட்டு விட்டு பேய் படம் பார்க்க விட்ட ஒரே ஆள் நம்ம தான். நம்ம கூட சேர்ந்து சோபாவில் பாப்கார்ன் தின்னுட்டு என்னைக்கு அவர் டிவி பார்க்க ஆரம்பித்தாரோ அன்னைக்கு உக்காந்த மனுஷன் தான். பிபி, சுகர், ஊரில் இருக்கிற எல்லா வியாதியும் வந்துருச்சு. உலகத்திலேயே அப்பாவை கெடுத்த ஒரு ஜென்ரேஷன் யாருன்னா நம்ம தான். அவர் பாட்டு உழைக்கும் எந்திர மாதிரி இருந்தது, அவர் உடம்பு கல் மாதிரி இருந்தது. இருபத்தஞ்சு கிலோ மூட்டையை தூக்கி போடுவார். நம்மளோட சேர்ந்து இப்போ அவரால் ஒரு தண்ணி கேன் கூட தூக்க முடியல. நம்ம கூட சேர்ந்த அப்புறம் பின்ன உருப்பிடுவா போறாரு. ஸோ அப்போ அம்மா அப்போ உங்களுக்கு அதான் நடக்கும். எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுடைய அந்த நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய வேலை மேலே வேலை மேலே வேலையிலே இருக்கணும் சார். எப்பயுமே வேலையிலே இருக்கணும். ஆமாம், இன்னைக்கு என்ன கிழமைன்னு பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்கணும். அப்படி பிஸியாக இருக்கணும், கிழமை மறந்துடணும். வீக் டேஸ் எல்லாம் என்ன பண்ணுவீங்க? சாட் இது சண்டே சண்டே மண்டேலாம் என்ன சண்டேலாம் என்ன பண்ணுவீங்க? சாட்டர்டே சண்டே ஆனால் அவுட்டிங் போகிறது தான் நம்மளுடைய ஜேர்னி. அப்போ வீக் டேஸில் என்ன பண்ணுவீங்க? சாட்டர்டே சண்டேக்காக வெயிட் பண்ணுவேன். நீலாம் இங்கே உருப்படுவா போகிற இந்த மாதிரி நண்பர்கள் கூடலாம் இருந்தால் தயவுசெய்து அவாய்ட் பண்ணிடுங்கன்றேன். இங்கே பாருங்க சார், வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா ஒரே ஒரு பாலிசி தான். உருப்படணும்னு நினைக்கிற யாராவது ஒருத்தன் கூடயாவது பழகுங்க. ஃபன் பண்ணுறது, ஜாலி பண்ணுறது, மஜா பண்ணுறது, இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் உங்களோட துரத்தி விட்டுருங்க, உங்கள் பக்கத்துலேயே வச்சுக்காதீங்க. இது இதுவும் உருப்படாது, நம்மளையும் உருப்பட விடாது. பெரும்பாலும் லிவர் ஃபெயிலியர் ஆன அத்தனை பேரையும் கேளுங்க. நான் பாட்டுக்கு இருந்தேன் சார், இவங்க கூட சேர்ந்து சேர்ந்து தான் குடிச்சு குடிக்க பழகினேன். நான் பாட்டுக்கு இருந்தேன், இவங்க கூட சேர்ந்து சேர்ந்து தான் ஊர் சுற்றி பழகினேன். நம்மளை பழக்கி விடுறது எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தீய நண்பர்கள் தான், வேறு யாரும் கிடையாது. ஸோ அதனால் கும்பராசிக்காரர்கள்லாம் சூப்பராக இருக்க போகிறீங்க. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஒர்க்கை லவ் பண்ணுங்க. நைட்டு ஒரு மணிக்கு படுக்கணும், விடிய காத்தால் நாலு மணிக்கு எந்திரிக்கணும். மூணு மணி நேரம் தூங்கினா போதும், ஒன்றும் ஆகாது. டாக்டர் சொல்லுவார், நூறு சொல்லுவார், you need to be sleep ten hours per day. அவர் அவர் சொன்ன எல்லாத்தையும் அப்படி கேட்டீங்க. அப்படியே டெய்லி ஆறு லிட்டரு அளந்து பார்த்து தான் குடிக்கிறீங்கல்ல நீங்கள். அவர் சொன்ன எதை கேட்டிருக்கீங்க இது வரைக்கும்? அவர் பெரிய மனுஷன் நூறு சொல்கிறார், டெய்லி வாக்கிங் போக சொல்கிறார், போகிறீங்களா? அவர் சொன்னார் இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது டாக்டர் சொல்லியிருக்காரு, கரெக்டாக தூங்கணும் சார். ஆமாம், டாக்டர் சொன்ன மற்றதெல்லாம் கேட்டீங்க, இது ஒன்று தான் நீங்கள் கேட்கல. இதில் கொடுமை என்னென்னா, நைட்டெல்லாம் தீர்த்தவாரி, மாங்காய் பத்தை, தேங்காய், இது நெல்லிக்காய் ஒரு காரமாக எல்லாத்தையும் திங்கிறது. தின்னுட்டு அடுத்த நாள் காலைல டாக்டர்கிட்ட வந்து, டாக்டர் வயிறு எரியுது, நைட் என்ன பண்ணேன், நைட் இது மாதிரி பார்ட்டி வச்சாங்க, இந்த அந்த மாத்திரையை சாப்பிடு. ஏன் டாக்டர் இந்த மாத்திரை சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் வருமா டாக்டர்? ஒரு பர்சனலாக எனக்கு ஒரு டாக்டர் ரொம்ப ஃபீல் பண்ணார். விடிய விடிய குடிச்சிருக்கான், அதில் வராத சைடு எஃபெக்ட்டு நான் கொடுத்த இந்த மாத்திரையில் வந்துருச்சான் ஏன் இவனுக்கு வந்து ஃபீல் பண்ணுறான் இவன். அதனால் கும்பராசிக்காரர்கள்லாம் வேலை மேலே கான்சன்ட்ரேட்டடாக இருங்க. குரு உங்களுடைய பன்னிரெண்டை பார்க்கிறார். சுப செலவுகள் வீட்டில் டும் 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 சத்தம் கேட்க போகுது. சந்தோஷமாக நடக்க போகிறீங்க, ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. தொடர்ந்து கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பதிவு செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொண்டு உங்களுக்கான ராசிக்கான யாகத்தை நீங்கள் செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.